கட்சிக்காரங்களும் பண்ற பண்ற மாதிரி பண்ணாம இந்த தடவை ஒரு ஒரு மாதிரி மாற்றம் பண்ணா மக்கள் அவருக்கு எல்லாம் ஆதரவு கொடுப்பாங்க. அண்ணா திமுக இருந்துச்சு, திமுக இருக்குது, எல்லாருமே வந்து அவங்க அரசியலுக்கு எல்லாம் அவங்க சொந்த யூஸுக்கு தான் யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஆனா மக்களுக்கு எதுவும் செய்யல, ஒன்றும் பண்ணல. எடப்பாடியும் ஓபிஎஸ் சண்டை போட்டு தான் இருக்காங்க. ஆனா வந்து மக்களுக்கு ஆதரவு யார் நல்லபடியா யாரு மக்கள் செய்யற மக்களுக்கு சேவை செய்யறாங்களோ அவங்க கண்டிப்பா எல்லாம் ஆதரவு உண்டு. விலைவாசி பாத்தீங்கன்னா எண்ணெய், அரிசி, பருப்பு எல்லாத்தையும் ரேட் ஏத்திட்டாங்க. ஆனா பெட்ரோல் டீசல் ஏறுனா நான் ஆட்டோக்காரங்க, லாரிக்காரங்க, பஸ்ஸுக்காரங்க எல்லாம் எல்லாம் போராட்டம் பண்ணுவோம், ஸ்ட்ரைக் பண்ணுவோம்.
நான் வந்து தல ரசிகர் தான். பட் ஆனால் விஜய் வர்றது எனக்குலாம் ரொம்ப பெருமை. என்னோட ஓட்டு ஃபுல்லாமே விஜய்க்கு தான். விஜய்க்கு தான் ஃபுல் சப்போர்ட். காலங்காலமாக டிஎம்கே, ஏடிஎம்கே இவங்க ரெண்டு மூலியமா ஐம்பது வருஷமா கொடுத்ததுக்கு இவருக்கு சப்போர்ட் பண்ணி பார்ப்போமே.
இப்போ நடக்கிற அரசியல் எந்த விதமான எந்த அரசியலுமே சரியில்லை. திமுகவாக இருந்தாலும் சரி, அண்ணா திமுக இருந்தாலும் சரியில்லை.
இப்போ ஆட்சி சரியில்லை. பார்க்குறீங்களா, தெரியுது பின்னாடி பாருங்க. அது மாதிரி தான் மொத்த ஊரு இருக்கு, ஒன்றும் பண்ண முடியாது. வழக்கம் போல தான் நம்ம தேடிட்டே தானே இருக்கோம் அது நடக்கும்னு சொல்லிட்டு. மக்கள் தான் பாவம், இது வரைக்கும் எல்லாமே நல்லா தான் இருக்காங்க. மற்றபடி மேலே எல்லாமே.
தமிழகத்தில் விஜய் அரசியல் கட்சி அமைக்க போறாரு. எல்லா கட்சிக்காரங்களும் பண்ற பண்ற மாதிரி பண்ணாம இந்த தடவை ஒரு ஒரு மாதிரி மாற்றம் பண்ணா மக்கள் அவருக்கு எல்லாம் ஆதரவு கொடுப்பாங்க. இல்லை அவர் வேற மாதிரி பண்ற மாதிரி திரும்பி இந்த கட்சிக்காரங்க எல்லாம் பண்ற மாதிரி பண்ணாருன்னா மக்கள் யாருமே ஆதரவு கொடுக்க மாட்டாங்க, சரிங்களா? அதனால வந்து மக்களுக்கு சேவை செய்யணும் வேணும். ஆனால் இப்போ அண்ணா திமுக இருந்துச்சு, திமுக இருக்குது, எல்லாருமே வந்து அவங்க அரசியலுக்கு எல்லாம் அவங்க சொந்த யூஸுக்கு தான் யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஆனால் மக்களுக்கு எதுவும் செய்யலை, ஒன்றும் பண்ணல. ஆனால் இவர் விஜய் வந்து மக்களுக்கு செஞ்சால் மக்கள் ஆதரவு கொடுப்பான், நானும் ஆதரவு கொடுப்பேன். தமிழகத்தில் எல்லாமே அதை வந்து அரசியல் கட்சி எல்லாமே ஊழல் பண்ணதான் இருக்காங்க. ஊழல் பண்ண யாருமே கிடையாது. இருந்தாலும் கொஞ்சம் அடிச்சு மக்கள் செய்கிறத செய்யணும், செஞ்சால் நல்லபடியாக இருக்கும். இல்லை செய்யலை அப்படின்னா மக்கள் யாருமே எல்லாம் வெறுத்து தான் கௌரவ ஆட்சி தான் வர மாதிரி இருக்கும், ஆதரவு பண்ணுவாங்க தான். ஏன்னா இப்போ எல்லா அடுத்தது இப்போ ஜெயலலிதாக்கு அடுத்து யாருமே இல்லை அதிமுகவில். எடப்பாடியும் ஓபிஎஸ் சண்டை போட்டு தான் இருக்காங்க. ஆனால் வந்து மக்களுக்கு ஆதரவு யார் நல்லபடியாக யார் மக்கள் செய்கிற மக்களுக்கு சேவை சேவை செய்கிறாங்களோ அவங்க கண்டிப்பாக எல்லாம் ஆதரவு உண்டு.
தமிழகத்துல அந்த விலைவாசி உயர்வு எல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கு?
விலைவாசி பார்த்தீங்கன்னா அத்தியாவசிய பொருள், எண்ணெய், அரிசி, பருப்பு எல்லாத்தையும் ரேட் ஏற்றிட்டாங்க. ஆனால் பெட்ரோல் டீசல் ஏறுனா நான் ஆட்டோக்காரங்க, லாரிக்காரங்க, பஸ்ஸுக்காரங்கெல்லாம் எல்லாம் போராட்டம் பண்ணுவோம், ஸ்ட்ரைக் பண்ணுவோம். விலைவாசி இது பெட்ரோல் டீசல் ஏறிச்சுன்னு வருவோம். இதே நம்ம மளிகை பொருள் பொருள் ஏறுனா மளிகை கடை யாரும் போராட்டம் பண்ண போகிறாங்களா? யாரும் பண்ணுறது கிடையாது, போகிறது கிடையாது. எவ்வளோ ரேட் ஏறினாலும் சாப்பிட தான் போகிறோம். இப்போ முன்ன ஆயிரம் ரூபா வித்த அரிசி மூட்டை ஆயிரத்தி இரநூறுவா வச்சு இப்போ ஆயிரத்தி நானூறு ஆகிடான். இன்னும் போக போக பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறநூறு ஆயிரம் மூட்டை. எப்படி நம்ம சாப்பிட்றது? நாங்கள் நடுத்துற மக்களை எப்படி சாப்பிட்றோம் சொல்லுவோம். அரிசி மூட்டை அரிசி வாங்கி ரேஷன் அரிசி சாப்பிட்ற சில பேர் சாப்பிட்றாங்க, சில பேர் ரேஷன் சாப்பிட்றது பழக்கம் இல்லை, சாப்பிட்றது இல்லை. எல்லாமே நல்ல அரிசி சாப்பிட்டு பழகிட்டோம் நம்ம. ஆனால் திடீர்னு நம்ம ரேஷன் சாப்பிட சாப்பிட முடியுமா? சாப்பிடவே முடியாது. இதுக்கு ஏதாவது ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும், வச்சாதான் நல்லபடியாக முடியும் அது. அதனால் வந்து விலைவாசியை குறைக்கிறதுக்கு மக்களை இறங்கி வந்து ஒரு போராட்டம் பண்ணாதான் விலைவாசி குறையும், இல்லை குறைய குறையாது.
இப்ப விலைவாசி உயர்த்துறாங்கன்னு சொல்றீங்க, ஆனா விவசாயி இன்னும் கஷ்டப்பட்டுட்டு தானே இருக்கான்.
ஆமாம், கஷ்டப்பட விவசாயம் விவசாயம் கஷ்டப்படுறோம், கஷ்டப்பட்டு தான் இருக்காங்க. விலையை வரைக்கும் யார் யார் நிர்ணயிக்கிறது? விவசாய விலையை நிர்வகிக்கே கிடையாது. வேற ஆள் மத்திய அவங்க இதில் மேல இடத்துல விலையை நிர்ணயிச்சு கொடுக்குறதான் கொடுக்குறாங்க. அதனால் மக்கள் என்ன பண்ணுறாங்க, சாப்பிட்டு தான் இருக்காங்க. அதுக்கு ஒன்றுமே பண்ண முடியாது. ஆனால் வந்து நம்ம எல்லாம் மக்கள்லாம் இறங்கி பொதுவாக வந்து எல்லாம் இறங்கி போராட்டம் போராட்டம் பண்ணால் தான் நம்ம எதுவும் பண்ண முடியும். இல்லை போராட்டம் பண்ணல அப்படின்னா நம்ம எவ்வளோ ரேட்டு ஏறினாலும் ஏறிட்டு தான் இருக்கும். நம்ம சாப்பிட சாப்பிட்டு தான் இருப்போம். அதுக்கு ஏதாவது ஒரு முட்டுப்புள்ளி வைக்கணும்.
நான் வந்து தலை ரசிகர் தான். பட் ஆனால் விஜய் வர்றது எனக்குலாம் ரொம்ப பெருமை. விஜய்க்கு தான் என்னோட ஓட்டு எல்லாம் ஃபுல்லாங்கிறது. என்ன என் ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு எல்லாமே என்ன பண்ணுறதுக்கு எல்லாமே எங்களோட ஓட்டு ஃபுல்லாமே விஜய்க்கு தான். விஜய்க்கு தான் ஃபுல் சப்போர்ட்டு. விஜய் வந்தால் தமிழ்நாட்டில் ஒரு திருப்பு முனையாக இருக்குங்கிறது ஒரு நம்பிக்கை இருக்குங்கிறது.
இப்போ தமிழகத்தில் நடக்கக்கூடிய அரசியல் எப்படி இருக்கு? தமிழக ஆட்சி
அது இப்போ எப்படி ப்ரோ, நான் என்ன சொல்கிறது, நீங்களே உங்களுக்கே தெரியும் எப்படி என்னங்கிறது. அதை விட தான் சொல்கிறேனே, இந்த காலங்காலமாக டிஎம்கே ஏடிஎம்கே இவங்க ரெண்டு மூலியமாக ஐம்பது வருஷமாக கொடுத்ததுக்கு இவருக்கு சப்போர்ட் பண்ணி பார்ப்போமே, விஜய்க்கு ஒரு திருப்பு முனையாக இருக்குங்கிறது ஒரு நம்பிக்கை தானே.
இப்போ விஜய் வந்து டிஎம்கே ஏடிஎம்கே கூட கூட்டணி போனாங்கன்னா என்ன செய்வீங்க?
சப்போர்ட் போக மாட்டார், அவருக்கு தெரியும், போகிறதுக்கு சான்ஸ் இல்லை. இருந்தாலும் அப்புறம் பழைய மாதிரியே போக வேண்டியதான்.
விஜய் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, நல்லா பண்ணுவாரா?
பண்ணுவாங்கங்க, பண்ணுவாங்கன்னு தான் எதிர்பார்க்குறாங்க.
ஓகே. இப்போ நம்ம மு க ஸ்டாலின் எப்படி பண்றாரு?
அவங்க வந்து சொன்னாங்க, சொன்னதுபடிக்கு பாதி நடத்துனாங்க, பாதி நடத்தலை.
ஓகே.
ஆ இனிமே அடுத்தது
இப்போ அரசியலுக்கு வரவங்க எல்லாருமே சொல்றாங்க, ஆனா செய்ய மாட்டேங்கிறாங்க.
செய்ய மாட்டேங்கிறாங்க. பாதி செய்கிறாங்க, பாதி செய்ய மாட்டேங்கிறாங்க.
அதே போல அதே போல இவரும் செய்யாம இருந்தா
செய்யாமல் இருந்தாக்கா நாங்களுக்கு எங்களுக்கு மனசு கஷ்டமாக இருக்கும். ஓட்டு போடுவோம் நாங்கள். போட்டோம்னா அவங்க நம்ம சொல்கிறபடிக்கு அவங்க கேட்கணும்னு நம்புகிறோம்.
வணக்கம் சார். விஜய் ஒரு புதிய கட்சி ஆரம்பிச்சிருக்காரு இல்லைங்க. அந்த கட்சியை வந்து மக்கள் வந்து எல்லா இடத்துலையும் வந்து நல்ல வரவேற்பு இருக்குது. அதை வந்து நல்லபடியாக செஞ்சு முடிப்பாருங்கிறது வந்து மக்களோட நெ- நினப்பு இருக்குது. அதனால வந்து இந்த கட்சியை வந்து நல்லபடியாக வளர்த்து மக்களுக்கு நல்லபடியாக நல்ல சேவைகளை செஞ்சால் மிக்க நன்றியாக இருக்கும். இப்போ நடக்கிற அரசியல் எந்த விதமான எந்த அரசியலுமே சரியில்லை. திமுகவாக இருந்தாலும் சரி, அண்ணா திமுக இருந்தாலும் சரியில்லை. அதனால் வந்து நீங்கள் இந்த கட்சியை வந்து மேலும் மேலும் வளர்க்குறதுக்கு வாய்ப்பு அளிக்க மக்களுக்கு உறுதியாக இருக்குது.
இப்போ அண்ணாமலை யங்ஸ்டர், ஐபிஎஸ் அதிகாரி, இப்போ அவரை பத்தி உங்களுடைய கருத்து?